துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், ஊமத்தங்காய் தீபம் ஏற்றினால் மகிழ்ச்சி, பணம், செல்வம் பெருகும். அதாவது சிவராத்திரி, அதாவது மாதம் வர சிவராத்திரி இதை செய்து பாருங்கள் கண்டிப்பாக. ஆனால் மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியும் செய்யலாம், வருடத்தில் வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்று செய்தாலும் இன்றும் சிறப்பு. மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி அன்று இந்த தீபம் ஏற்றுங்கள். வீட்டில் ஏற்படும் கஷ்டமும் வறுமையும் நமக்கு மனதில் பெரும் கவலையை உண்டு பண்ணிவிடும். இந்த கஷ்டங்களை போக்க சில பரிகாரங்களை செய்ய சொல்கிறார்கள் பெரியவர்கள். அந்த வகையில் சிவபெருமானுக்கு ஊமத்தங்காய் தீபம் ஏற்றினால் அற்புத மாற்றங்கள் ஏற்படும் என்கிறார்கள். ஊமத்தங்காய் பெரிய இலைகளுடன் காய்களின் வெளிப்பரப்பில் முட்கள் அதிகமாக காணப்படும். இந்த செடியின் வேர், இலை, பூக்கள், விதை என எல்லாமே மருத்துவ குணம் கொண்டவை. சித்த பிரமையே நீக்கக்கூடிய இந்த ஊமத்தங்காய் வாத நோய்களை கட்டுப்படுத்தும், நரம்புகளை பலப்படுத்தும். அந்த வகையில் இந்த இலைகளை, அதாவது இலை, காய், விதைகளில் மருத்துவ குணம் உள்ளது. இந்த இலைகளை விளக்க எண்ணெய் தடவி அடுப்பில் வதக்கி உடம்பில் வலி, ரணங்கள் உள்ள இடங்களில் கட்டலாம். வலி, வீக்கம், மூட்டு வலிகள், மூட்டு வீக்கங்களுக்கும் இந்த இலையில் ஒத்தடம் தரலாம். பெண்களுக்கு பிரசவ நேரத்தில் தரப்படும் மயக்க மருந்துகளில் மூலப்பொருளாகவும் தாய்ப்பால் கட்டி கொண்டாலும் இந்த இலையே பயன்படுத்துகிறது. ஆன்மீகத்திலும் ஊமத்தங்காய்களுக்கு தனி இடம் உண்டு. ஊமத்த இலையால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்தால் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் தீரும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. மேல் பகுதியில் முட்கள் நிறைந்த இந்த ஊமத்தங்காயில் தீபம் ஏற்றினால் வாழ்வில் ஏற்றமும் வளமும் பெருகும். நிதி சிக்கலை போக்கும். கையில் பணமின்றி வருபவர்கள், கடன் பண பிரச்சனையில் சிக்கியுள்ளவர்கள் இந்த தீபத்தை ஏற்றினால் மூன்று வாரங்களில் நல்ல மாற்றத்தை காணலாம். நாட்டு மருந்து கடைகளில் இந்த காய்கள் கிடைக்கின்றன. வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒரு மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் நாணயம், ஊமத்தங்காய், ஊமத்தம் பூவை வைத்து முடிச்சு போட்டு வீட்டின் நிலை வாசலில் கட்டி தொங்க வைத்து விட வேண்டும். வீட்டில் தீபம் ஏற்றி ஊதுபத்தி காண்பிக்கும் பொழுது இந்த முடிச்சுக்கும் ஊதுபத்தி காண்பிக்க வேண்டும். வீ விநாயகருக்கு ஊமத்தம் பூக்கள். ஊமத்தம் பூக்களை ஒற்றை எண்களில் விநாயகருக்கு வீட்டில் சூட்டி வரலாம். மூன்று வார திங்கட்கிழமை விநாயகருக்கு ஊமத்த இலை அர்ச்சனை, ஊமத்தம் பூவை சூட்டி உங்கள் கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டாலும் விரைவில் நல்ல மாற்றத்தை காணலாம்.
சிவராத்திரி என்ப அதாவது சிவராத்திரி அன்று ஊமத்தங்காய் பரிகாரம் செய்யலாம். சிவராத்திரியில் நிஷிதா பூஜையின் பொழுது மகாதேவனை நினைத்து சிவலிங்கத்தின் மீது ஒரு ஊமத்தங்காய் அர்ப்பணிக்க வேண்டும். பிறகு ஸ்ரீ சிவாய ஸ்ரீ சிவாய சமஸ்துபம் மந்திரத்தை உச்சரித்து அரை மணி நேரம் வழிபாட்டிற்கு பிறகு அந்த ஊமத்தங்காயை ஒரு துணியில் கட்டி உங்கள் வீட்டில் பாதுகாப்பாக வைத்து விடலாம்.
சாண்டா
இதனால் வீட்டில் உள்ள வறுமை நீங்கி உங்கள் செல்வமும் மகிழ்ச்சியும் பெருகும். கந்திஷ்டிக்கு விலக்கு. அதை போல இந்த ஊமத்தங்காயின் காம்புகளை நீக்கிவிட்டு சிறிய துளை போட்டு அதற்குள்ளிருக்கும் விதைகளை நீக்கிவிட வேண்டும். பிறகு சிறிது வெண்கடுகு போட்டு ஒரு சிறிய மண் அகல் விளக்கின் மீது ஊமத்தங்காய்களை அதனுள் இழுப்ப எண்ணெய் மட்டுமே ஊற்றி பஞ்சுதிரி போட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு சிவபெருமானை வேண்டிக் கொண்டால் போதும்.
இல்ல.
தொடர்ந்து ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை இந்த தீபத்தை ஏற்றி வந்தால் கந்திஷ்டி, வறுமை, நிதி பற்றாக்குறை என அனைத்துமே விலகிவிடும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.